Hi friends, birthday wishes பார்க்கலாம். இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுற காஞ்சிபுரத்திலிருந்து இசைக்கு wish you many many more happy returns of the day. திருச்சியிலிருந்து இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுற Krishnamurthy, wish you many many more happy returns of the day. Kanyakumari யிலேருந்து Meenakshi, wish you many many more happy returns of the day. நாகர்கோயிலேருந்து சுமன், சுனிதா, இவங்க அவங்களோட திருமண நாளை இன்னைக்கு கொண்டாடுறாங்க. Happy wedding anniversary. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். பாத்தியா இழுவ, எவ்வளவு திமிரு அவளுக்கு. பச்சை தண்ணிய சுகி சொமேட்டோல ஆர்டர் பண்ணுவாளாம். விவரம் கெட்டவா. அதானே, ரொம்ப ஓவரா பண்ணியாக்கா. ஒருவேளை நம்ம வந்ததால சாப்பாடு எதுவும் போடாம விரட்டிடலான்னு பாக்கியாலோ. இழுவ, இன்னைக்கு என்ன ஆனாலும் இங்க நம்ம நிக்க தான் செய்யணும். அவ என்னதான் பண்ணியான்னு பாத்துருவோம். என் வீட்டுக்கெல்லாம் வரும்போது நேரத்துக்கு நேரம் வாய்க்கு ருசியா ஆக்கி போட்டேன். நன்றி கெட்டவா, எப்படி கிடந்து உறங்க போறேன்னு சொல்லியா பாரு. ஏக்கா, மணி வேற 1 ஆகுது. இனி பசிக்க தானே செய்ய நமக்கும். என்ன பண்ண, இவ என்ன சமைக்கவே இல்ல. இதுல வேற பசி எடுத்துனா ஃப்ரிட்ஜில் எல்லாம் இருக்கு, எடுத்து சமைச்சு தின்னுங்கன்னு சொல்றா. நம்ம என்னைக்காவது இப்படி பண்ணிருப்போமாக்கா? இழுவ, அவ ஒரு ரெண்டே ரெண்டு நாள் தான் உன் வீட்டுல நின்னா. அதுக்கே நீ 2 நாள் உன் அம்மா வீட்டுக்கு போயிட்டா. என் வீட்டுல எத்தனை மாசம் நின்னா தெரியுமா? திறந்து கேட்ட உடனே எல்லாம் அவிச்சு அவிச்சு கொண்டு கொடுத்தேன். திட்டுனாலும் நேரத்துக்கு நேரம் கொடுத்தனே. நன்றி கேட்டவா, இன்னைக்கு என்னட்ட இப்படி சொல்லிட்டா பாரு. விடக்கூடாது உமா, இவளை விடவே கூடாது. என்ன ஆனாலும் இவ சமைச்சு தரணும் நமக்கு, நம்ம அதை சாப்பிடணும். அதெல்லாம் சரிதாக்கா, வயிறு பசிக்குது இல்லையா, என்ன பண்ண? பச்சை தண்ணியை குடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான், வேற என்ன பண்ண? அதான் பச்சை தண்ணி கூட வீட்டுல இல்லைன்னு நினக்கா சொன்னா, மறந்தா போயிட்டியே. இரு, அவளையும் உறங்க விடக்கூடாது, கூப்பிடுவோம். கூப்பிடவா? அவளை கூப்பிட்டு என்னத்துக்கு? இங்க வந்து நம்ம உயிரை எடுக்கிறதுக்கா? இருண்ணா, அவ மட்டும் நிம்மதியா இருந்து உறங்கியா இல்லையா? கூப்பிட்டு ஏதாவது பேசுவோம். ரேவதி, ரேவதி. ஆ சொல்லுங்க அண்ணி. என்ன? இங்க வாயா ஒரு வாட்டி. வா ரேவதி வா. என்ன அண்ணி, தூங்க போறேன்னு சொல்லதானே செய்தேன், ஏன் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன சொல்லுங்க. என்ன ரேவதி, நாங்க உங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், எங்க கிட்ட இருந்து பேசாம தூங்குறேன் தூங்குறேன்னு சொல்லிட்டு இருக்கா, இது நல்லாவா இருக்கு? ஐயோ அண்ணி, நீங்க வரீங்கன்னு நேத்துக்கே எல்லா சாதனமும் வாங்கன்னு நினைச்சு கடை கடையா அலைஞ்சு திரிஞ்சதான் மிச்சம். கடைசியில எதுவுமே வாங்கல, டயர்டா இருக்கு. அலைஞ்சு திரிஞ்சிட்டு ஒண்ணும் வாங்கலையா? என்ன சொல்லியா? ஆமா அண்ணி, நீங்க வரீங்கன்னு சொன்னோன்னே எல்லாம் வாங்கலான்னு நானும் இவங்களும் கடைக்கு போக தான் செய்தோம். அப்புறம் நான் தான் சொன்னேன், எப்படியா அண்ணங்க வரும்போது ஏதாவது கண்டிப்பா வாங்கிட்டு வருவாங்க, எதுக்கு நம்மளும் வேஸ்டா வாங்கிக்கிட்டேன்னு. அதனாலதான் வாங்கல அண்ணி.
அப்ப ஏதோ இறைச்சி மீன் எல்லாம் ஃப்ரிட்ஜில் இருக்கு, சமைச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னா. எப்படியும் நீங்க சமைக்க மாட்டீங்க. சும்மா அண்ணி, சும்மா சொல்லி பார்த்தேன், என்ன பண்றீங்கன்னு பார்க்கலாம். நீ பாவி கிராதகி, எப்படிப்பட்டவனு பாரு. சும்மா சொல்லி பார்த்தாலாம். அப்போ இன்னைக்கு மதியம் சாப்பாடு என்னது? ஐயோ அண்ணி, உங்களுக்கு நான் சாப்பாடு தராமல போயிடுவேன். என்ன அண்ணி இப்படி கேட்டுட்டீங்க? ஆமா, வீட்டுக்கு வந்த வேலை நீ சாப்பாடு தராமல போயிடுவா. சும்மா ரேவதி கேட்டோம். ஐயோ ஐயோ, ரெண்டு அண்ணனுங்களுக்கு இப்பதான் ஃபோன் பண்ணேன். அண்ணன் கிளம்பி வந்துட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. சின்ன அண்ணன் வர லேட் ஆகுமா, அதான் பெரிய அண்ணன் கிட்ட வரும்போது எல்லாருக்கும் மட்டன் பிரியாணி பார்சல் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன் அண்ணி, இப்ப வந்துருவாங்க. எங்க போனாலும் எனக்கு தான் செலவா? கடவுளே கடவுளே. ஆ சரி சரி, அத்தா வாங்கிட்டு வந்த பிரியாணி நல்லா தான் இருக்கு. ஏய் பாட்டண்ணி, ஏன்க்கா தள்ளி விடுறிய? இல்ல, இவங்க பிரியாணி வாங்கிட்டு வந்தா நல்லா தான் இருக்கும், அதை தான் சொல்ல வந்தேன். சரி ரேவதி, நீ போய் ரெஸ்ட் எடு, அத்தா வாங்கிட்டு வரட்டு, சேர்ந்தே சாப்பிடலாம். ஓகே அண்ணி. ரேவதி, அப்புறம் நைட்டு சாப்பாடு? பயப்படாதுங்க அண்ணி, அதான் நைட்டு சின்ன அண்ணன் வருவாங்க இல்லையா, பரோட்டா வாங்கிட்டு வர சொன்னேன். நைட்டும் சேர்ந்தே சாப்பிடலாம். எது சின்ன அண்ணன் வாங்கிட்டு வருவாப்ல? ஆமா அண்ணி, கூலா இருங்க, இப்ப சாப்பாடு வந்துடும், சாப்பிடலாம். அக்கா பாருங்க அக்கா, அவ வீட்டுல வந்து நின்னுட்டு நம்ம தான் சாப்பாட்டுக்கு செலவு பண்ணணுமா? இது என்ன நியாயம்? மத்தியானம் மட்டன் பிரியாணி வரேன்னு சொன்னா இழிச்சுக்கிட்டு இருந்தியா, அதே மாதிரி ராத்திரி புரோட்டா வரேன்னு சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே இரு. ஆளை பாரு. எக்கோ, இவளை இப்படியே விடக்கூடாது, இவளுக்கு சரியான ஒரு பாடம் புகட்டிட்டு தான் போகணும். இருக்கட்டி இழுவ, இன்னைக்கு இப்படி ஆயிட்டு இல்லையா, விட்டு விட்டு நாளைக்கு பாத்துக்கலாம். சாப்பாடா வாங்கிட்டு வர அண்ணனாரு, வாங்கிட்டு வரட்டு வாங்கிட்டு வரட்டு. இழுவ, நாளைக்கு நைட்டுக்கு இல்லைன்னா மதியத்துக்கு வெளியே போய் சாப்பிட வச்சு இவ தலையில பில்லை கட்டிட வேண்டியதான். அதுதான் சரிக்கா, இவளை இப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது. எப்படி பிளான் போட்டிருக்கியா பாருங்க. பாத்துக்கலாம்னா பாத்துக்கலாம்.
அஜிதா, அஜிதா, அஜிதா.
அத்தா வாங்க அத்தா.
அஜிதா எங்க அஜய்? அஜிதாவை கூப்பிடான்.
அக்கா உள்ளதா இருக்கா, நான் கூட்டிட்டு வரேன், உட்காருங்க அத்தா.
இல்ல அஜய், நீ அஜிதாவை கூப்பிடு, நான் பேசிட்டு கிளம்புறேன்.
எப்பா அத்தா வந்திருக்கியாவ?
அஜிதா எல்லாம் எங்கேயும் வரமாட்டா. என்ன மாமா என்ன சொல்றீங்க, வரமாட்டாளா? அது நான் என் அஜிதா கிட்டே கேட்டுக்கிறேன். நீங்க எதுவும் என் பிள்ளைகிட்ட கேட்க வேண்டாம். என்ன உங்களை நம்பி என் பிள்ளைய கொடுத்ததுக்கு எவ்வளவு கஷ்டப்படுத்த முடியுமோ அவ்வளோ கஷ்டப்படுத்திட்டிய. நீங்க அஜிதாவை கூப்பிட்டு கேளுங்க, என்னால அவளுக்கு ஏதாவது கஷ்டம் இருந்துச்சா? நீ நம்பி கொடுத்தது உங்ககிட்ட தான். என் பிள்ளைய பொறுப்பா பாத்துக்கிட்டது உங்களோட பொறுப்பு தான். உங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாம் திட்டுவாங்க, என் பிள்ளை அதை கேட்டுட்டா நிக்கணும். அது என்ன வார்த்தை, வீட்டுக்குள்ள வரக்கூடாது வெளியே போனி? ஆ மாமா, இப்ப நான் சண்டை போடுறதுக்கு எடுக்கிறதுக்கு எதுவுமே வரல. நான் அஜிதாவை பார்த்து கூட்டிட்டு போனோம், அதுக்கு தான் வந்தேன். அஜிதா, அஜிதா.
எங்க வாங்குங்க.
என்ன அஜிதா, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லவே இல்ல, கிளம்பி வந்துட்டா? அவளா கிளம்பி வரல, நானா தான் கூட்டிட்டு வந்தேன். இருக்கட்டும் மாமா, பரவாயில்ல. உங்க பிள்ளைய நீங்க கூட்டிட்டு வந்தது எந்த தப்பும் இல்ல. நான் இப்ப என் பொண்டாட்டிட்ட பேசிட்டு இருக்கேன். தாலி கட்டி வீட்டுக்கு வந்தவளா தலைக்கு மேல தூக்கி வச்சு கொண்டாடுற வந்த நல்ல புருஷன். அதை விட்டுக்கிட்டு எல்லார்கிட்டையும் ஏச்சி வாங்க வச்சுட்டு இருக்கிறீங்க.
எப்பா அப்படியெல்லாம் எதுவுமே இல்லப்பா.
நீ பேசாம இரு. டீ கடைகிட்ட வந்து ஒரு டீ தான் குடிக்க போனேன். அங்க பேசிட்டு இருக்கியாவ உனக்கு நடந்த கொடுமை எல்லாம். இங்க பாருங்க மாப்பிள, நீங்க எப்ப வேணாலும் வரலாம், அஜிதாவை பார்க்கலாம், பேசலாம், போலாம். ஆனா அவ உங்க வீட்டுக்கு வரமாட்டா. என்ன மாமா, என்ன பேசுறீங்க நீங்க? ஒண்ணுல நீங்க இந்த வீட்டுல வந்து இருங்க, இல்லனா அந்த வீட்டுல நீங்க இருக்க கூடாது. நீங்களும் என் பிள்ளையும் தனியா வீடு எடுத்து தனியா இருங்க.
எப்பா என்னப்பா பேசுறீங்க நீங்க?
என்ன மீறி நீ அந்த வீட்டுக்கு தான் போகணும்னு நினைச்சா என்ன மறந்துகிட்டு போ.
எப்பா எப்பா.
அஜிதா, நீ எதுக்குமே வருத்தப்படாத. நான் டெய்லி வாரேன், உன்னை பார்த்துட்டு பேசிட்டு போறேன்.
ஏங்க தப்பா நினைக்காதுங்க, அம்மாவுக்கு வேற உடம்பு சரியில்லை. இந்த சுச்சுவேஷன்ல நானும் உங்ககிட்ட வந்தேன்னா அப்பா கண்டிப்பா உடஞ்சி போயிடுவாரு.
எனக்கு உன் சுச்சுவேஷன் புரியுது அஜிதா. கொஞ்ச நாள் இங்க நெல்லு, அப்புறமா நானே வந்து கூட்டிட்டு போறேன்.
ம் சரிங்க.
பாய் அஜிதா, அழக்கூடாது, கண்ணீரை தொடச்சிக்க. என்னை எப்ப பார்க்கணும்னு நினைக்கிறியோ அப்போ ஃபோன் பண்ணு, உடனே நான் வருவேன்.
ம் சரிங்க.
எக்கா விடுங்கக்கா, எதுக்கு இப்ப ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறிய? அதான் அரவிந்த் போயிருக்கான் இல்லையா, ஏதாவது பேசிட்டு அவன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வருவான். நீங்க ரெண்டு பேரும் சும்மா ஃப்ரீயா இருங்க.
அது எப்படி சின்ன பொண்ணு சும்மா இருக்க முடியும்? வருத்தமா இருக்கு, வருத்தப்பட தானே முடியும்.
ராணி அக்கா, நீங்க எதுக்கு இப்ப இப்படி இருக்கிறிய? அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய நீங்களே இப்படி இருந்தா நல்லாவா இருக்குக்கா?
ஆமா லட்சுமி, எல்லா பிரச்சனையும் அவளுக்கு தான் வருது. வருத்தமா இருக்கு சின்ன பொண்ணு.
ஏ சும்மா இருங்க அம்மா.
சும்மா இருக்க முடியலையே சின்ன பொண்ணு. அங்க என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதட்டமா இருக்கு.
சும்மா இருக்க முடியலையா? சும்மா இருக்க முடியலன்னா 2 கிலோ புண்ணாக்கு பை இருந்து இல்லையா, தூக்கி தரையில வச்சுக்கிட்டு இருங்க.
என்னண்ணே ஆறுதல் சொல்லுவான்னு பார்த்தா புத்தி கிட்டவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிய.
பின்ன என்னக்கா, சும்மா இருங்க சும்மா இருங்கன்னு சொல்லி சும்மா இருக்க முடியலையா? அப்ப அதை தூக்கி வச்சுக்கிட்டு தானே இருக்க முடியும்.
உன்னை யாராவது கூப்பிட்டாவளா? உன்னை வேற சொல்லிடுறமா, அதை பார்த்துட்டு போ நீ.
ஏக்கா உங்களை சிரிக்க வைக்கலன்னாக்கா அப்படி சொன்னேன், கோவப்படாதீங்கக்கா.
நீ எங்களோட சிரிச்ச வைக்கண்டாம், உன்னை வேலையை பார்த்துட்டு போ சின்ன பொண்ணு, உயிரை எடுக்காதப்பா.
ராணிக்கா வருத்தப்படாதுங்க, கண்டிப்பா அரவிந்த் அஜிதாவோட தான் வருவான்.
அந்த நம்பிக்கையில தான் சின்ன பொண்ணு நாங்க இருக்கோம். சின்ன பொண்ணு கண்டிப்பா அரவிந்த் கூட அஜிதாவை அப்பா விட்டுருவ இல்லையா?
ஏக்கா விட்டுருவாக்கா, நீங்க சும்மா தேவையில்லாம பயந்துகிட்டு இருக்காதுங்க. நீங்க பயர் இது இல்லாம எங்களையும் பயம் காட்டாதுங்கக்கா.
ம் சரி சின்ன பொண்ணு.
வெளியெல்லாம் அவ்வளோ அரைக்குறையா கதையெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு அப்படியாங்க இப்படியாங்கன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு திரியாளுவ. வாயெல்லாம் வச்சுக்கிட்டு சும்மா இருங்க.
யாரு சின்ன பொண்ணு?
அதான் நம்ம ஊர்ல 4 ஊர் கிளவிய திரியாளோ இல்லையா, இவ்வளவுதான். ஏதோ அஜிதாவை அப்பா கூட்டிட்டு போயிருந்தா பார்த்துருப்பாளோ போல, ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காளுவ. இல்லை நீங்க வேற இப்படி சோகமா இருந்து எல்லாம் உண்மைதானே காட்டி கொடுக்காதுங்க.
எப்போ இவ்வளோளுக்கு பக்கத்து வீட்டுக்காரையில தான்ப்பா பார்க்க முடியல.
எது எடுத்தாலும் ஒரு பிரச்சனை அதை ஒன்பதுன்னு ஊர் ஃபுல்லா பரப்பிடியாவோமா. அவ்வளோ என்னும் பேசிட்டு போட்டு லட்சுமி, நீ கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரு. அரவிந்த் இப்ப வந்துருவான். ம் சரிக்கா.
ஏக்கா, நீங்க லட்சுமி அக்காலாம் பார்த்துக்கிடுங்க. என் மாமியார்கிட்ட சொல்லாம வந்தேன். ஒரு 8 போய் என்ன பண்ணுதுன்னு பார்த்துக்கிட்டு மட்டும் வந்துட்டேனாக்கா.
ஆ சரி சின்ன பொண்ணு, நீ போயிட்டு வா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.